பாட்டி விஜய்கிட்ட எனக்கு நீ காவேரி கூட சேர்ந்து வாழ்றதுல துளி கூட விருப்பம் கிடையாது, அதனால தேவையில்லாம வேற எதை பத்தியும் யோசிக்காம நான் சொல்றதை கேட்டுட்டு நீ அவளை விட்டு ஒளிடா. இங்க பாரு, அவ கொடுத்த டைவர்ஸ் பேப்பர் இங்கே தான் இருக்கு, பேசாம நீ இதுல சைன் போட்டுருன்னு சொல்ல. உடனே விஜயும் என்ன பாட்டி அவ கொடுத்ததுன்னு ட்விஸ்ட் பண்ணி சொல்றீங்க, அதான் எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுன்னு சொல்றல்ல. ஆமாண்டா உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு, அவ நான் சைன் பண்ண மாட்டேன்னு ஒரு நாடகத்தை போட்டு திருப்பி கொடுத்த பேப்பர் இது, இதில் முதல்ல நீ சைன் பண்ணு, அப்புறம் அவள் எப்படி சைன் பண்ண மாட்டான்னு சொல்கிறான்னு நானும் பார்க்குறேன்னு சொல்ல. உடனே கடுப்பான விஜயும் மூஞ்ச கோபத்தோட திருப்பிக்க தாத்தாவும் விஜய் நீ கொஞ்சம் பொறுமையாயிரு, நான் கல்யாணிக்கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்ல. ஆனால் பாட்டியும் யார் என்ன சொன்னாலும் சரி நான் என்னோட முடிவுல இருந்து மாற போகிறதே கிடையாது, ஏண்டா உனக்கு இவ்வளோ சொத்து வேண்டாம், வெறும் அவளோட வாழணுன்ற ஆசை மட்டும் தான் இருக்குன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, ஆனால் அவளுக்கு உன்னை மாதிரிலாம் கிடையாதுடா, உன் மேலே இருக்க சொத்துல தான் அவ ஆசைப்பட்டுக்கிட்டு இப்படி உன்னை விட மாட்டேன்னு சொல்லிட்டு நல்லவ வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கா, ஆனால் அது இன்னும் உனக்கு புரியவே இல்லைடான்னு மறுபடியுமே காவிரியை பற்றி தப்பு தப்பாக பேச ஆரம்பிக்க, அதே மாதிரியுமே சித்தியுமே இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு காவிரியை பற்றி இல்லாதது பொல்லாதது எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் விஜயும் தாத்தா இதுக்கு மேலே எனக்கு இவங்க கிட்டலாம் காவேரி எப்படிப்பட்டவன்றத சொல்லி புரிய வைக்க தெம்பு கிடையாது, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கே தெரியும் எனக்கு காவேரி எவ்வளோ முக்கியம்னு, அவளுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு, அதே சமயத்தில் அவளை உங்கள் எல்லாரோட எதிர்ப்பையுமே மீறி என்னால் இந்த வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வர முடியும், ஆனால் நான் அப்படி பண்ண மாட்டேன், ஏன்னா அப்படி பண்ணால் பாட்டி இப்போ என்ன கஷ்டப்படுத்துறதை விட பல மடங்கு அதிகமாக அவளையும் கஷ்டப்படுத்துவாங்க, அதை மட்டும் நான் நடக்க விட்டுட்டேன் அப்புறம் நான்லாம் ஒரு புருஷனாக இருக்க தகுதியே இல்லாதவன் தாத்தா, அதனால தான் நான் ஒரு முடிவெடுத்திருக்கேன். பாட்டி எனக்கு காவேரி மட்டும்தான் முக்கியம், அதை தவிர உங்களோட சொத்து பற்றி எதுவுமே முக்கியம் கிடையாது, குட் பை. நீங்கள் எப்போ காவேரியை மனசார ஏற்றுக்கிறீங்களோ அப்போ தான் நானும் இந்த வீட்டுக்கு வருவேன்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்களோட ரூமுக்கு போயிட்டு துணிமணி எல்லாத்தையுமே பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு பதறி போன தாத்தாவும் பாட்டியும் இவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் புரியாம பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்னு உடனடியாக விஜயோட பின்னாடியே போயிட்டு, விஜய் பாட்டி உன்னோட நல்லதுக்கு தான் எல்லாத்தையும் பண்ணுவேன்னு உனக்கு தெரியும்ல, அப்புறம் எதுக்காக இதில் மட்டும் என்ன நம்பவே மாட்டேன்ற? பாட்டி உங்களுக்கும் நல்லா தெரியும்ல, நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்னா அதில் கண்டிப்பாக யார் சொன்னாலும் நான் என்னை மாற்றிக்க மாட்டேன், அதே சமயத்தில் நான் எடுத்த முடிவு சரிதான்னு 100% நான் நம்பிக்கையோடு இருக்கேன். என்ன நீங்கள் தான் இப்போது வழி மாறி போயிட்டீங்க, எல்லாம் சேரக்கூடாதவங்க கூட சேர்ந்ததுனால வந்த விளைவுன்னு சொல்லிட்டு சித்தியை மறிச்சு பார்க்க, ஆனால் சித்தியும் இங்கே பாரு காவேரியோட மருமுகம் உனக்கு தெரியல, அதனால தான் நீ இப்படி அவ பின்னாடியே போயிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாம உனக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கா தாத்தா பாட்டியவே உதறி தள்ளிட்டு போலாம் நீ முடிவெடுத்துட்டியான்னு கேட்க, ஆனா விஜயும் எனக்காக தாத்தா பாட்டி மட்டும் இப்போ இல்லை, எனக்காக காவேரியும் அங்கே காத்துக்கிட்டு இருக்கா. அதனால நான் இப்போ அவ கூட இருக்கிறதா சரியா வரும். தாத்தா பாட்டியும் கூடிய சீக்கிரம் எங்களை புரிஞ்சுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஒருவேளை புரிஞ்சுக்கலன்னா நீ என்ன பண்ணுவ விஜய்? கண்டிப்பா இங்க வரவே மாட்டேன் தாத்தா. விஜய் இப்படி பேசாத, இங்க பாரு, நான் இவளை சமாதானப்படுத்திக்கிறேன். நீ முதல்ல போயிட்டு காவேரியை இங்க அழைச்சிட்டு வா, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்ப்பா. காவேரியை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தானே நீ நினைக்கிறேன். கண்டிப்பா நான் காவேரியை நல்லபடியா பாத்துக்கிறேன். இவங்க ரெண்டு பேராலையும் காவேரிக்கு எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன்ப்பா. எனக்கு என் மருமகளை பத்தி நல்லா தெரியும்ப்பான்னு சொல்ல. ஆனா விஜயும் இல்ல தாத்தா, உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சா போதாது, முக்கியமா பாட்டிக்கும் தான் தெரிய வரணும். ஏன்னா பாட்டியுமே காவேரி விஷயத்துல நிறையவே தப்பு பண்ணிட்டாங்க. அதுக்காக முதல்ல அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும், அதுக்கப்புறமா தான் நான் இங்க வருவேன்னு சொல்லிட்டு அவங்களோட பெட்டி படுக்கை எடுத்துட்டு வேக வேகமா வீட்டை விட்டு வெளியே கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு பின்னாடியே ஓடி போன பாட்டியுமே கெஞ்சி கெஞ்சி, விஜய் உள்ள வாப்பா, இங்க பாருப்பா, நான் சொல்றத புரிஞ்சுக்கோப்பா, நீ இன்னும் உண்மை தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்கன்னு. அப்ப கூட அவங்க தான் பண்றதுல எந்த தப்பும் இல்லாத மாதிரியும் விஜய் அவசரப்பட்டு ஒரு தப்பான முடிவெடுக்கிற மாதிரியும் அவங்கள சமாதானப்படுத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா விஜயும் கடைசியா ஒரு தடவை திரும்பி பார்த்துட்டு, நீங்க பண்ற தப்பு உங்களுக்கு எப்ப புரிய வருதோ அப்பதான் நீங்க நான் ஏன் இந்த முடிவு எடுத்தேன்றதை புரிஞ்சுப்பீங்க. அது வரைக்கும் என் மேல கொஞ்சம் கோவமா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க போக போக காலம் கடக்க கடக்க உண்மையான சுயரூபம் எல்லாரோடையும் கூடிய சீக்கிரம் தெரிஞ்சுப்பீங்க. முக்கியமா இதோ பக்கத்துல நின்றுட்டு இருக்காங்களே உங்களோட பொண்ணு, அவங்களுமே எதுக்காக உங்ககிட்ட இவ்வளோ ட்ராமா பண்ணி இவ்வளோ விஷயத்த பண்ண வச்சிருக்காங்கன்றதையும் புரிஞ்சுப்பீங்க. அப்போ வாங்க பாட்டி, நான் நீங்க பண்ண எல்லா தப்பையுமே மன்னிச்சு உங்களை பெருமிதமா ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட, தாத்தா தயவு செஞ்சு நீங்க என்னை மன்னிச்சிருங்க, பாட்டி பண்ண தப்புக்காக நான் உங்களுக்குமே சேர்த்து தண்டனை கொடுக்குறேன் தான், இல்லைன்னு சொல்லலை, ஆனா எனக்கு வேற வழி தெரியலைன்னு சொல்ல. ஆனா தாத்தாவும் கண் கலங்கி விஜய்கிட்ட, உன்னோட நிலைமைய நான் புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா, ஆனாலும் நீ இந்த அளவுக்கு போவேன்னு நானே எதிர்பார்க்கல தெரியுமான்னு சொல்ல. ஆனா விஜயும் என்ன மன்னிச்சிருங்க தாத்தான்னு அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா தாத்தாவும், நீ எதுக்காக பாழுகிற, நீ எந்த தப்பும் பண்ணலன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா, கூடிய சீக்கிரம் இவளும் எல்லா தப்பையுமே புரிஞ்சுப்பான்னு நம்புறேன். அப்படி இல்லையா நான் கடைசி வரைக்கும் உன்னை நினச்சிட்டே வாழ்ந்துட்டு போறேன்ப்பா. நான் போனதுக்கு அப்புறமாவது இவளால தான் நம்மளோட குடும்பமே சதஞ்சிருச்சுன்னு அவளே உணர்ந்து கண்டிப்பாக கஷ்டப்படுவாப்பான்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு பக்கம் பாட்டி மேலே இருக்க கோவத்தால பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாட்டிக்கோ இந்த காவேரி உங்க ரெண்டு பேர் கண்ணையும் மறைச்சு விட்டுட்டான்னு நினைக்கிறேன், அதனாலதான் அவங்களோட சுயரூபம் தெரியாம நல்லது பண்ணிக்கிட்டு இருக்க என்ன நீங்க ரெண்டு பேரும் தப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல. ஆனா விஜயும் தாத்தா பாத்தீங்களா, பாட்டி மாற ரொம்பவே தாமதமாகும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு எங்களை விட்டுட்டு இருக்க முடியலன்னா தாராளமாக எப்போ வேணாலும் நீங்க காவேரியோட வீட்டுக்கு வரலாம். ஏன்னா அவங்களே சொல்லலைனாலும் எனக்கு அந்த குடும்பத்தை அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குன்னு சொல்ல. உடனே தாத்தாவும் என்னால் அதை புரிஞ்சுக்க முடியுது, எனக்கும் அவங்கள பற்றி நல்லா தெரியும். அதே சமயத்தில் அங்கே போனதுக்கப்புறமா இந்த தாத்தா கல்யாணி பண்ண விஷயத்துக்காக மனசார மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லிடுப்பா. ஏன்னா ஒரு வகையில இவளை தடுக்காம விட்டு நானும் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு மனசு வருத்தத்தோட சொல்ல விஜயும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஏக்கத்தோட பாட்டியை பார்த்துட்டு கிளம்புறாங்க. ஆனா பாட்டிக்கோ இந்த விஜய் இப்படி பண்றானா அதுக்கு பின்னாடி காவேரி தான் இருக்கா, காவேரியை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமா விஜய் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கானா கண்டிப்பா இதுக்கு பின்னாடி அவளோட சதிதான் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னுமே கோபப்பட ஆரம்பிக்க. ஆனா தாத்தாவும் ஓங்கி பாட்டியோட கண்ணத்திலே பல்லான்னு ஒரு அறையை விட்டுட்டு, நீ எப்ப திருந்துருவியோ எனக்கு தெரியாது, ஆனா அது வரைக்கும் நான் கண்டிப்பா உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன். ஏன்னா உன்னாலதான் இப்போ நான் உயிருக்கு உயிரா பார்த்துக்கிட்ட என் பேரன் இந்த வீட்டை விட்ட போயிட்டான், இதுக்கப்புறமா இது வீடு இல்லை இது ஒரு நரகம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோபத்தோட விறு விறுன்னு கிளம்பி உள்ள போக, இதை பார்த்துட்டு ராதாவும் பாத்தீங்களாமா அப்பா விஜய்க்காக சப்போர்ட் பண்ணிட்டு உங்களையே எப்படி அடிச்சுட்டு போறாங்கன்னு நீங்க வேணா பாருங்க. விஜய் இப்படி நம்பிக்கையோட காவேரியோட வீட்டுக்கு போறான்ல, ரெண்டே நாள்ல அவங்கள இவனே உதறி தள்ளிட்டு வரானான்னு மட்டும் பாருங்க. ஏன்னா இவன் பேர்ல மட்டும் சொத்து இல்லை, இவன் எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்துட்டான்னு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான், அவங்க அவங்களோட சுயரூபத்தை காட்ட ஆரம்பிச்சிருவாங்கன்னு புரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பாட்டியும் விஜய் பண்ண காரியத்தால மனசு உடைஞ்சு போய் வீட்டுக்குள்ள தன்னந்தனியா உட்காந்து நடந்தது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம, இதுக்கு முன்னாடி அதாவது பசுபதியோட பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி காவேரிக்கும் அவங்களுக்கும் நடுவுல இருந்த பாண்டிங்கை பத்தி எல்லாத்தையுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி விஜய் பெட்டி படுக்கையோட தன்னோட வாசல்ல வந்து நிக்கிறத பார்த்தா காவேரியும் மனசு உடைஞ்சு போய் எங்க என்னாச்சு பாட்டி நம்மளை ஏத்துக்கலையான்னு கேட்க, உடனே விஜயும் எல்லாரையுமே பார்த்து காவேரி கிட்ட, இப்போ என் பின்னாடி இருந்த எந்த சொத்து பத்தும் என்கிட்ட இல்லை, எந்த பணபலமும் என்கிட்ட இல்லை, நான் வெறும் விஜயாதான் வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன், இப்போ சொல்லு உங்க அம்மா என்னை ஏத்துப்பாங்களான்னு கேட்க, இதை கேட்டுட்டு காவேரி அழுதுகிட்டே சாரதாவை திரும்பி பார்க்க, ஆனா சாரதாவும் திடீர்னு சர சரன்னு ரூம்குள்ள போறாங்க. இதை பார்த்த விஜயும் ஒரு வேளை இவங்களுக்கு நம்ம மேல இன்னுமே நம்பிக்கை வரலையான்னு சொல்லிட்டு ரொம்பவே தயக்கத்தோட, சரி நான் போறேன் காவேரி, நீ என் கூட வரியான்னு கேட்க, உடனே காவேரியும் நீங்க போற இடம் எதுவா இருந்தாலும் நான் வர தயாரா தாங்க இருக்கேன்னு சொல்லிட்டு விஜயோட கையை போய் பிடிக்க, அப்ப கரெக்டா கிச்சன்லேருந்து வெளியே வந்த சாரதாவும் யாரும் எங்கேயும் போக தேவையில்ல, எல்லாரும் இங்கேயே உள்ள வரலாம், ஆனா ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு அவங்க கையில் எடுத்துட்டு வந்த ஆரத்தி தட்டை எடுத்து விஜய்க்கு சுத்த ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு அங்க இருந்த பாட்டி, கங்கா, குமரன், ஏன் காவேரின்னு கூட எல்லாருமே அதிர்ச்சியில என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்க, அதே சமயத்துல விஜயும் கலங்கின கண்ணோட நீங்க அப்பனா என்னை ஏத்துக்கிட்டீங்களான்னு கேட்க, சாரதாவும் ஒரு நிமிஷம் ஆர்த்தி சுத்தும் போது பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நான் சுத்தி முடிச்சுட்டு உங்ககிட்ட என்ன விஷயம்னு சொல்றேன்னு ஆர்த்தியெல்லாம் சிரிச்ச முகத்தோட சுத்தி முடிச்சுட்டு ரொம்பவே பெருந்தன்மையோட இல்லை ரொம்பவே ப்ரௌடா விஜயை உள்ள அனுப்பிட்டு அவங்க ஆர்த்தி தட்டை எடுத்து கீழே கரைக்கிறதுக்காக போக, இதை பார்த்துட்டு விஜயும் காவேரி கிட்ட உங்க அம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்க, ஆனா காவேரியும் எங்க அம்மா பண்றது இன்னுமா உங்களுக்கு புரியல, எங்க அம்மா உங்களை முழுசா அவங்களோட மருமகனா ஏத்துக்கிட்டாங்க, அதனாலதான் உங்களுக்கு முதல் முறையா மருமகனுக்கான அந்தஸ்து அவங்க தந்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக்கான விஜயும், நீ உண்மையவா சொல்லிக்கிட்டு இருக்க? நிஜமாவே உங்க அம்மா என்னை ஏத்துக்கிட்டாங்களா? நான் இதை நம்பலாமான்னு கேட்க, ஐயோ கண்டிப்பா நம்பலாம், எங்க அம்மாவை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும்னு கங்கா அங்க ஒரு பக்கம் சிரிச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்க, அதே மாதிரி தான் குமரனும், பிரதர் இதுக்கப்புறமா நம்ம எல்லாரும் ஒரே வீட்டில் ஒன்றா இருக்க போறோம், நீங்க மற்ற பிரச்சனை எல்லாத்தையுமே மறந்துட்டு இதுக்கப்புறமா காவேரி கூட சந்தோஷமா இருங்கன்னு சொல்ல, அப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டா அங்க வந்த சாரதாவும், சரி சரி காவேரி, முதல்ல என் மாப்பிள்ளைக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு சொல்லு, நான் அவங்களுக்காக சமைச்சு போடணும்னு சொல்றாங்க. ஆனா விஜயும், இங்க பாருங்க, எனக்கு அதெல்லாம் ஒண்ணுமே தேவையில்ல, எனக்கு உங்களோட ஒரு வார்த்தை மட்டும் போதும், நீங்க என்னை மனசார உங்களோட மாப்பிள்ளையா ஏத்துக்கிட்டீங்களா என்னன்னு கேட்க, சாரதாவும் சிரிச்சுக்கிட்டே, என்ன காவேரி உன் புருஷன் ரொம்பவே விவரமானவங்கன்னு நீ சொன்ன, ஆனா ஒன்றும் அப்படி தெரியலையே, நான் இப்படி ஆர்த்தி எடுத்து உள்ள கூப்பிட்டு அவங்களுக்காக சமைச்செல்லாம் போடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆனா இன்னும் உன் புருஷன் அர்த்தமே இல்லாத வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, இதை கேட்ட காவேரியும், என்ன அம்மா விஜய என் புருஷன் புருஷன்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு செம்ம ஹாப்பியா பார்க்க, சாரதாவும் விஜய்கிட்ட, இங்க பாருங்க மாப்பிள்ள, இதுக்கப்புறமா நீங்க என் வீட்டு மாப்பிள்ள உங்களை எப்படி கவனிச்சுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும், போங்க போய் உட்காருங்க, இந்த ஊர் உலகம் எங்களை தப்பா பேசுதுன்னு நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக உங்க குடும்பம் உங்களோட பணம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே விட்டுட்டு எங்களுக்காக நீங்க வந்திருக்கீங்க, இப்போ கூடவா நான் உங்களை பத்தி புரிஞ்சுக்காம இருக்க போறேன், இதுக்கப்புறமா இந்த ஊர் உலகம் என்ன பேசினாலும் எனக்கு அதுல எந்த கவலையும் இல்லை, ஏன்னா அவங்க பேசக்கூடாதுன்ற அளவுக்கு அவங்களோட வாயை அடைக்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்களே, இதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன வேணும்னு சொல்ல, உடனே விஜயும் தயக்கத்தோட, இல்லை என்கிட்ட இப்போ ஒண்ணுமே இல்லையே, நான் வெறும் கையோட வந்து நின்றுக்கிட்டு இருக்கேனேன்னு சொல்ல, ஆனா சாரதாவும், என்ன அப்படி சொல்லிக்கிட்டீங்க, உங்ககிட்ட இப்போதான் எல்லாமே இருக்கு, உங்களால தான் இதுக்கப்புறமா என் பொண்ணும் அவ வயிற்றுல வளர்ற உங்களோட வாரிசும் தலை நிமிர்ந்து இந்த சமுதாயத்துல வாழப்போகுது, இதை விட எங்களுக்கு வேற என்ன பெருசா வேணும், போங்க புரியாம பேசாதீங்க, பணம் மட்டும் எல்லாத்துக்கும் அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கிச்சனுக்கு போயிட்டு, நான் நல்லா இவங்களுக்கு முத முறையா விருந்து சமைக்க போறேன், அதனால எல்லாரும் வாங்க வந்து எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்ல, உடனே காவேரியும் கங்காவும் அங்க வர, ஆனா அவங்க கிட்ட, ஏய் நீங்க புலத்தாச்சிங்களா இருக்கீங்க, உங்ககிட்ட எல்லாம் நான் போய் உதவி கேட்க மாட்டேன், முதல்ல அந்த யமுனாவுக்கு கால் பண்ணி வர சொல்லு, அப்புறம் பாட்டி அவங்களையுமே இங்க வர சொல்லுன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு காவேரியும் கங்காவும் சிரிச்சுக்கிட்டே வெளியே போயிட்டு பாட்டிக்கிட்டே இந்த விஷயத்த சொல்ல, பாட்டியும் செம்ம சந்தோஷமா விஜய்க்கு சமைக்கிறதுக்காக கிச்சனுக்குள்ள போக, இன்னொரு பக்கமா கங்கா யமுனாவுக்கு கால் பண்ணி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு செம்மைய ஷாக்கான யமுனாவும் கட கடன் கிளம்பி அவங்களோட அம்மா வீட்டுக்காக போயிட்டு இருக்க, ஆனா அதுக்கு முன்னாடியே குமரன் மூலியமா நிவின்க்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருது. அதனால அவங்களுமே விஜய் காவேரியை பார்க்கறதுக்காக வெளியே தான் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. பட் யமுனாவுமே பரபரப்பா வெளியே வர்றதை பார்த்த நிவினுமே, என்ன உங்க வீட்டுல இருந்து கால் வந்துச்சு போலயே? யமுனாவும் ஆமாங்க கால் வந்துச்சு அப்படின்னு தயக்கத்தோட நிவினோட முகத்தை கூட பார்க்க முடியாம தலை குனிஞ்சு நிக்க. ஆனா நிவினும் உன்னோட இந்த முகத்தை பார்க்கணும் தான் நான் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். முதல்ல வா, வந்து வண்டியில ஏறு, அவங்கள பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமா நம்ம நம்ம கச்சேரி ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு இது வரைக்கும் யமுனா நிவினையும் காவேரியும் ஒன்னா சேர்த்து வச்சு யோசிச்சு பார்த்ததுக்காக நிவின் இதுக்கப்புறமா அவங்களுக்கு தரமான பதிலடியை கொடுக்கணுன்றதுக்காகவே செம்ம கடுப்போட இல்லை இல்லை ரொம்பவே நக்கலோட யமுனாவை அங்கேருந்து அவங்களோட அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போக. ஆனா போற வழி ஃபுல்லா யமுனா நிவின் கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம, ஏன் அவங்களோட முகத்தை கூட பார்க்காம குற்ற உணர்ச்சியில் தலை குனிஞ்சு உட்காந்துருக்காங்க. இதை பார்த்துட்டு நிவினும் செம்மையா சிரிச்சுக்கிட்டே காவேரியோட வீட்டுக்கு அவங்கள கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் பாட்டியோ என்ன இன்னும் விஜய் வரவே இல்லை, எப்படி சாரதா எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமாவும் அவனை வெளியே அனுப்பி விடாம அங்கேயே வச்சுக்கிட்டா போலையேன்னு சொல்லிட்டு இன்னுமே பதட்டத்தோட விஜய் வந்துருவானா வந்துருவானான்னு சொல்லிட்டு வாசலையே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க. ஆனா தாத்தாவும் எனக்கு சாரதாவை பத்தி உன்னை விட நல்லா தெரியும், அவ இப்படி ஒரு மாப்பிள்ளை நமக்கு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்னு இந்நேரம் விஜய தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு இருப்பா. ஏன்னா தான் பொண்ணுக்காக தான் சொத்தையே விட்டுட்டு வந்தவனுக்காக சாரதா என்ன வேணாலும் பண்ணுவா. ஆனா என்ன, நீதான் இப்போ உன் பேரனை இழந்துட்டு வந்து நின்னுக்கிட்டு இருக்க. இப்பயும் காலம் கடக்கல, போய் ஒழுங்கு மரியாதையா பண்ண தப்புக்காக அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு நம்ம பேரனையும் மருமகளையும் இங்க கூட்டிட்டு வான்னு சொல்ல, இதை கேட்டுட்டு பாட்டியும் எதையோ ஒன்னா ஆழமா யோசிச்சு பார்த்துட்டு உடனடியா கடகடன்னு காவேரியை பார்க்கறதுக்காக அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. ஆனா அங்க விஜயா உள்ள ராஜ மரியாதையோட எல்லாருமே பாத்துக்கிறத பார்த்துட்டு பாட்டி ரொம்பவே தயக்கத்தோட உள்ள வர, இதை பார்த்துட்டு காவேரியோ வாங்க பாட்டி வாங்க வந்து உட்காருங்க, சாப்பிட்றீங்களா ஏதாவதுன்னு கேட்க. ஆனா பாட்டி நான் உங்ககிட்ட தனியா பேசணும். இல்ல என்ன விஷயம்னு சொல்லுங்க. இல்ல நான் உங்ககிட்ட தனியா பேசணும் அவ்வளவுதான். உடனே விஜயும் என்ன மறுபடியும் தனியா போயிட்டு இவ்வளவு பிளாக்மெயில் பண்ண போறீங்களா என்ன? இல்ல நான் பிளாக்மெயில்லாம் பண்ண மாட்டேன், என்ன இவகிட்ட தனியா பேச மட்டும் கொஞ்ச நேரம் கொடுங்க. உடனே காவேரியும் விஜய் நீங்க அமைதியா இருங்க, பாட்டிக்கிட்ட நான் போயிட்டு என்னன்னு பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு விஜயை சமாதானப்படுத்திட்டு அவங்க ஒரு ரூமுக்கு போயிட்டு பாட்டிக்கிட்ட பேச ஆரம்பிக்க. ஆனா பாட்டியும் எடுத்த எடுப்புலையே உனக்கு இது போதாதுன்னு இன்னும் நிறைய விஷயங்களை பண்ண காத்திருக்கியா என்ன? காவேரி உடனே நான் என்ன பாட்டி பண்ணேன், நீங்க எதை பத்தி பேசுறீங்க? ஏன் ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசாத, ஒரேடியா என் பேரனை என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக தானே நீ எல்லாம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க பாருங்க பாட்டி, நான் உண்மையாவே உங்க பேரன் கூட சேர்ந்து நம்ம வீட்டுல வாழணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனா என்ன அது உங்களுக்கு பிடிக்கல, அதனால உங்க பேரன் இப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டியதா போயிடுச்சு. ஆனா அந்த முடிவுக்கு காரணம் நான் கிடையாதுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ நீங்க தேவையில்லாத விஷயத்தை பத்தி தேவையில்லாத ஆள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்ல, ஆனா பாட்டியும் சரியான ஆள்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், ஏன்னா நீ விஜய் கிட்ட சொல்லாம விஜய் ஒன்றும் இப்படி ஒரு பெரிய முடிவு எடுக்க மாட்டான்னு சொல்ல, காவேரியும் உங்க பையன் ஒன்றும் இன்னும் சின்ன பையன் கிடையாது, அவரு வளர்ந்துட்டாரு, அதுவும் அவங்க பொண்டாட்டி பிள்ளைக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன்றதுல அவர் உறுதியா இருக்காருன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ஷாக்கான பாட்டியும் என்ன பொண்டாட்டி பிள்ளையா, நீ எதை சொல்றேன்னு கேட்க, காவேரியும் ஏன் விஜய் உங்ககிட்ட இன்னும் நான் கர்ப்பமா இருக்க உண்மையை சொல்லலையா என்னன்னு கேட்க, பாட்டி ஷாக்கோட காவேரியை பார்த்து, அடி பாவி, என் பையன்கிட்ட இப்படி ஒரு பொய்ய சொல்லிதான் அவனை இப்படியெல்லாம் பண்ண வச்சுட்டு இருக்கியா, தயவு செஞ்சு என் பையனை மட்டும் விட்டுடுடி அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட, இதை பார்த்துட்டு ஷாக்கான காவேரியும் சி வாயை மூடுங்க பாட்டி, இவ்வளோ நாளா நீங்க பண்ண எந்த விஷயத்தையும் நான் மனசுல எடுத்துக்கவே இல்லை, ஏன்னா நீங்க உங்க பையன் மேல இருக்க அன்பால தான் இதை பண்றீங்கன்னு நினைச்சேன், ஆனா எப்போ உங்க வாயிலேருந்து இப்படி ஒரு வார்த்தை வந்துச்சோ இதுக்கப்புறமா உங்ககிட்ட எல்லாம் பேசிய பிரயோஜனமே கிடையாது, ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து வெளியே போங்கன்னு சொல்லிட்டு கோபம் கோவமா அவங்க பாட்டியை திட்டிட்டு வெளியே வர, இதை பார்த்துட்டு பாட்டியே ஒரு நிமிஷம் ச்சே நம்ம என்ன பேசிட்டோம்னு சொல்லிட்டு ஷாக்ல நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனா விஜயும் செம்ம கோவத்தோட பாட்டியை முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்பதான் பாட்டிக்கே புரியுது நம்ம ரொம்ப பெரிய தப்பான வார்த்தையை பயன்படுத்திட்டோம்னு சொல்லிட்டு அவங்க லைட்டா தலை குனிஞ்சு நின்றுக்கிட்டு இருக்க, விஜயும் பாட்டிக்கிட்ட ஏதோ சொல்றதுக்காக போறாங்க. ஸோ கைஸ், இதுக்கப்புறமாவது பாட்டி தான் பண்ண தப்பை புரிஞ்சுக்கிட்டு விஜயையும் காவேரியையும் ஏத்துப்பாங்களா? அதனால விஜயும் பாட்டியை மன்னிச்சு அவங்க கூட சேர்ந்து அவங்களோட வீட்டுக்கு போவாங்களா? அப்படி இல்லைன்னா பாட்டி இனிமே முட்டாள்தனமா இந்த மாதிரி தான் தப்பான முடிவுகள் எல்லாத்தையுமே எடுத்து தான் பேரனையே அவங்க இழக்க போறாங்களா என்ன?